உலக தமிழர்களுக்கு வணக்கம். நான் venkee rathinam. இன்னைக்கு முக்கியமான பல விஷயங்கள் அப்படிங்கிறத நம்ம பேச போறோம். அஜித்குமாரோட பச்சை படுகொலை, காக்கி சட்டை போட்ட கூலிப்படையினரோட கொலைகளை பத்தி நாம பல வீடியோக்கள் போட்டோம். இது சார்ந்த அப்டேட்டுகள் அப்படிங்கிறதும் இருக்கு, அதை கடைசியில பார்ப்போம். அதுக்கு முன்னாடி தமிழக திரைப்பட விருதுகள் விரைவில் அறிவிக்கப்பட இருக்கு. இந்த முறை தமிழக திரைப்பட விருதுகளை அறிவிக்கக்கூடியது அரசாங்கமா இருந்தாலும் நடிகர்களை தேர்வு செய்யக்கூடிய வேலைகளை uthaiyanithi மட்டும்தான் செய்வார் அப்படின்னு முடிவெடுக்கப்பட்டிருக்கு. என்ன காரணம் அப்படின்னா, விஜயோட அரசியலை பார்த்து uthaiyanithi அச்சப்படுறார். இதனால திரைத்துறையை முழுக்க முழுக்க விஜய்க்கு எதிராக களமிறக்கணும் அப்படின்னு திமுக ஒரு பகிர் திட்டம் அப்படிங்கிறத போட்டிருக்கு. கிட்டத்தட்ட இந்த திரைத்துறை எல்லாமே திமுகவுக்கு ஆதரவா இந்த முறை விஜய்க்கு எதிராக நடிகர்களை விட்டு பேச வைக்கக்கூடிய வேலைகளை செய்யறதுக்காக அந்த ஸ்ட்ராட்டஜி டீம் சுனில் கனுகுலையில தொடங்கி பி கே டீம்ல தொடங்கி எல்லாருமே இதை தொடர்ச்சியா அறிவுறுத்தி இருக்காங்க. அதனாலதான் திரைப்பட விருதுகள் எவன்லாம் விஜய்க்கு எதிராக பேச தயாரா இருக்கானோ அவனுக்கெல்லாம் விருது கொடுத்துருவோம் அப்படிங்கிற முடிவுக்கு uthaiyanithi வந்திருக்கிறதா சொல்லப்படுது. இதோட அப்டேட் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம பேச போறோம். அடுத்ததா முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, விஜய் அரசியலோட என்ட்ரியால யாருக்கு பாதகம், யாருக்கு அது பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதையும் நாம தரவுகளோட பார்க்க போறோம். அதை விட இன்னொரு முக்கியமான விஷயம், பாமக நிறுவனர் ராமதாச selvaperunthakai சந்திச்சதுல இருந்து செல்வ பெருந்தகைக்கும் திமுகவின் கூட்டணி கட்சியான thirumavalanக்கும் கடுமையான மோதல் அப்படிங்கிறது முற்ற தொடங்கி இருக்கு. கிட்டத்தட்ட இது திமுக கூட்டணிக்குள்ள ஒரு சலசலப்பு அப்படிங்கிறதையும் கொண்டு வந்திருக்கு. அதையும் பேச போறோம். இது எல்லாத்துக்கும் முன்னாடி பகுஜன் சமாஜ் கட்சியோட தலைவர் திரு amstrong அவர்கள் படுகொலை செய்யப்பட்ட நினைவு தினம் இன்று. மறக்க முடியாத ஒரு மனிதர், மறக்க முடியாத ஒரு படுகொலை. தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு எந்த அளவுக்கு படு கேவலமா இருக்கு அப்படிங்கிறதுக்கு ஒரு சமகால உதாரணங்கள் அப்படின்னு ஆயிரம் சொல்லலாம். அதுல முக்கியமான ஒன்று amstrong அவர்களோட படுகொலை அப்படிங்கிறது தான். யார் குற்றவாளி அப்படிங்கிறது டே ஒன்லயே தெரிஞ்சாலும் கூட இன்ன வரைக்கும் பூச்சாண்டி காட்டக்கூடிய வேலைகள் தான் நடந்திருக்கு. இருபத்தி எட்டுக்கும் மேற்பட்ட குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டிருக்காங்க. ஆனா ஆம்ஸ்ட்ராங்கோட மரணத்திற்கு நீதி கிடைச்சதா அப்படின்னா இதுவரை இல்லை. அரெஸ்ட் பண்ணியாச்சு, விசாரிச்சுக்கிட்டு இருக்கோம். அந்த கேஸ்ல என்ன டெவலப்மெண்ட் இது எதுவுமே இதுவரைக்கும் வெளியே வரவே இல்லை. இதுல முக்கியமான ஒரு நபரான திருவேங்கடம் போலி என்கவுண்டர்ல போலீசாரால சுட்டு கொல்லப்பட்டார். இந்த நிலையில முதலாம் ஆண்டு நினைவு தினம் அப்படிங்கிறது இன்னைக்கு அனுசரிக்கப்படுது. வழக்கம் போல thirumavalan உள்ளிட்டவர்கள், ப ரஞ்சித் உள்ளிட்ட கரகாட்ட கோஷ்டிகள் எல்லாமே போய் அங்க அழுது நடிச்சிட்டு வந்துருவாங்க. ஆனா amstrong அவர்களோட மனைவி பொற்கொடிய பகுஜன் சமாஜ் கட்சியிலேருந்து நீக்கக்கூடிய வேலைகள், அவருக்கு எதிரான திட்டங்கள் அப்படிங்கிறதையும் திமுகவும் சேகர் பாபுவும் மறைமுகமாக செய்து கொண்டிருக்கிறார்கள்.
இதுல சேகர் பாபுவுக்கு என்ன அப்படின்னு நீங்க கேட்கலாம். சேகர் பாபுவோட மகள் ஒரு பட்டியல் சமூகத்தை சேர்ந்த ஒரு இளைஞனை திருமணம் செய்து கொண்டார். அந்த பெண்ணை வெளியில பேசியிருக்கு, என் கணவனை கொலை செய்ய முயற்சி செய்யறாங்க, என் கணவன் மேல பொய் கேஸ் போட முயற்சி செய்யறாங்க அப்படின்லாம். அந்த திருமணத்தை முன்னின்று நடத்தி அந்த மணமக்களுக்கான பாதுகாப்பை கொடுத்தவர் amstrong அவர்கள். ஒரு சட்ட போராட்டம், சட்ட பாதுகாப்பு எல்லாத்தையும் செய்து கொடுத்தவர் amstrong. இந்த கோபத்தில் amstrong கொலை செய்யப்பட்டிருக்கலாம். இந்த வழக்கில் சேகர் பாபுவையும் விசாரணைக்கு உட்படுத்தணும் அப்படின்னு பல தரப்புல இருந்து கோரிக்கைகள் வைக்கப்பட்டும் கூட சேகர் பாபு இந்த வழக்குல ஒரு சம்மன் கூட கொடுக்கப்படல. அதே மாதிரி காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகையோட கூடவே இருக்கிற நிழல் மாதிரி இருந்த அஸ்வத்தாமன் இந்த கொலை வழக்குல கைது செய்யப்பட்டிருக்கார். அஸ்வத்தாமன் யாரு அப்படின்னா தமிழகத்தோட நம்பர் ஒன் ரவுடியா இருக்கக்கூடிய வியாசர்பாடி நாகேந்திரனோட மகன். நாகேந்திரன் கிட்டத்தட்ட முப்பது வருஷமா சிறைச்சாலையில இருக்காரு. சிறையில இருந்தே அவர் திட்டம் போட்டிருக்காருன்னு அவரும் இந்த கொலை வழக்குல சேர்க்கப்பட்டிருக்காரு. அஸ்வத்தாமன் கைது செய்யப்பட்டிருக்கார். அப்ப அஸ்வத்தாமன் selvaperunthakai கூடவே தான் இருபத்தி நாலு மணி நேரமும் இருந்திருக்கார். அந்த அடிப்படையில செல்வ பெருந்தகையவும் விசாரிக்கணும். ஏன்னா செல்வ பெருந்தகைக்கும் ஆம்ஸ்ட்ராங்குக்கும் ஸ்ரீபெரும்புதூர் அந்த தெரியும் உங்களுக்கு, சிப்காட் பெரிய தொழில் நிறுவனங்கள் எல்லாமே இருந்திருக்கு. அங்க ஸ்கிராப் எடுக்கிற போட்டியில ஆம்ஸ்ட்ராங்குக்கும் செல்வ பெருந்தகைக்குமான மோதல் அப்படிங்கிறது இருந்தது. உங்க எல்லாருக்குமே தெரியும், பொன்வண்டு சோப்பு அப்படின்னு துணி துவைக்கிற சோப்பு எல்லா கடைகள்லயுமே கிடைச்சிருக்கும், பார்த்திருப்பீங்க. இந்த நிறுவனத்திற்கு சொந்தமான ஆயிரத்தி முன்னூறு கோடி ரூபாய் மதிப்புள்ள நிலத்தை வாங்குவதில் ஆம்ஸ்ட்ராங்கோட தலையீடு இருந்துச்சு. இந்த நிறுவனத்தை மிரட்டி ஒரு முப்பது கோடி ரூபாய் பாத்திரலாம் அப்படின்னு selvaperunthakai மூலமா இந்த நாகேந்திரனோட மகன் அஸ்வத்தாமன் முயற்சி செஞ்சாரு. அதுக்கு amstrong இடைஞ்சலா இருந்தாருன்னு தான் ஆம்ஸ்ட்ராங்க போட்டு தள்ளினாங்க. இது ஒரு கூட்டு கொலை அப்படிங்கிறது அப்பத்துல இருந்தே பெரிதா பேசப்பட்டிருக்கு. ஆனா இன்னும் இந்த தோரணையில விசாரணை அப்படிங்கிறதே தொடங்கல. amstrong அவர்களுக்கு ஒரு வீர வணக்கத்தை சொல்லிக்கிட்டு நாம வீடியோக்குள்ள போவோம். நேற்று விஜய் அவர்கள் ஒரு பெரிய தாக்கத்தை தமிழக அரசியல்ல ஏற்படுத்தினார். என்ன அப்படின்னா, எந்த கட்சிகளோடும் கூட்டணி அப்படிங்கிறது கிடையாது. அதிமுகவையும் கடுமையாக விமர்சிச்சார், bjp யையும் கடுமையாக விமர்சிச்சார், திமுகவையும் கடுமையாக விமர்சித்தார். விஜயால தனித்து நின்று சாதிக்க முடியுமா அப்படிங்கிறத மக்களாகிய உங்களோட முடிவுக்கு விட்டுருவோம். அதை பத்தி நாம இன்னும் டீப்பா இப்ப போக போறது இல்லை. ஆனா விஜயை பார்த்து திமுக அச்சப்படுது அப்படிங்கறத மட்டும் தெரியுது. இதனாலதான் தமிழக திரைப்பட விருதுகள் அறிவிக்கப்படுவது முழுக்க முழுக்க உதயநிதியோட கட்டுப்பாட்டுக்கு போயிருக்கு. விஜய்க்கு எதிராக பேச தயாரா இருக்கக்கூடிய நடிகர்கள் எல்லாத்தையுமே வளைக்கக்கூடிய வேலைகள் அப்படிங்கிறது நடக்குது. விஜயகாந்துக்கு எதிராக எப்படி வடிவேல களமிறக்குனாங்களோ அதே மாதிரி விஜய்க்கு எதிராக பல நடிகர்களை களமிறக்க முடிவு செய்யப்பட்டிருக்கு. நான் பச்சையா சொல்றேன், ஃப்ரெண்ட்ஸ் படத்துல நடிச்சப்ப விஜய் இப்படியெல்லாம் என்ன அவமதிச்சார், விஜய் ஒரு மோசமான மனிதர் அப்படின்னு சொல்லிட்டு திமுக மேடைகள்ல ஆஹ் நிறைய பேர் பேசுவாங்க. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா அந்த நண்பன் படம், ஃப்ரெண்ட்ஸ்ன்னு சொல்லிட்டேன், நண்பன் படத்துல இவ்வளவு பிரச்சனைகள் நடந்துச்சு அப்படின்னு சத்யராஜ் திமுக மேடைகள்ல பேசுவார். நிச்சயமா இது நடக்கும். அதே மாதிரி வசீகரா படம் நடிச்சப்ப விஜய் இப்படியெல்லாம் டெக்னீசியன்ஸை அசிங்கப்படுத்தினார் அப்படின்னு இல்லாததையும் பொல்லாதையும் பரப்பிவிட மறுபடியும் வடிவேலு அவர்கள் இறக்கிவிடப்படுவார். நான் சொல்றேன், எழுதி வச்சுங்க, வடிவேலுக்கு இந்த ஆண்டு திரைப்பட விருதுகள் உண்டு, சத்யராஜுக்கு திரைப்பட விருதுகள் உண்டு. அதே மாதிரி எழுத்தாளர், வசனகர்த்தா அப்படின்னு சொல்லிட்டு விஜய்க்கு எதிராக யாரெல்லாம் பேச தயாரா இருக்கிறாங்களோ அவர்கள் எல்லாமே இறக்கி விடப்படுவார்கள். இதற்கான வேலைகள் நடக்குது அப்படிங்கிறப்ப விஜயை பார்த்து uthaiyanithi அச்சப்படுறார் அப்படிங்கிறத ரொம்ப தெள்ள தெளிவா தெரிஞ்சுக்க முடியுது. சரி, இப்ப அடுத்ததா பாத்தீங்கன்னா திமுக கூட்டணி எப்பவுமே வலுவா இருக்கு, நாங்க ஒன்றாதான் இருக்கோம் அப்படின்னு சொல்லி பேசியிருந்தாங்கல்ல. இப்ப அதுக்குள்ள விஜயோட தனித்து போட்டி அப்படிங்கிற அறிவிப்பு ஒரு பூகந்த உண்டாக்கி இருக்கு. என்ன அப்படின்னா, இப்ப அதிமுக bjp கூட்டணி அப்படிங்கிறது ஏறத்தாழ உறுதி ஆயிடுச்சு. பாமகவும் அந்த பக்கம் தான் போக போகுது. மற்றபடி அந்த என்டிஏ கூட்டணியில இருக்கிற கட்சிகள் எல்லாமே அவர்களுடைய தான் இருக்க போறாங்க. இதனால திமுக கூட்டணியில இருக்கக்கூடிய thirumavalan, ரெண்டு கம்யூனிஸ்டுகள், சில இஸ்லாமிய அமைப்புகள், இவர்கள் எல்லாத்திற்குமே போக்கிடம் இல்லாம போயிடுச்சு. அந்த பக்கம் bjp இருக்கு, நம்ம போக முடியாது அப்படின்னு திமுக கொடுக்கிற சீட்டை வாங்கிக்க வேண்டிய நிர்பந்தம் அப்படிங்கிறது இருந்துருச்சு. இப்ப விஜய் தனித்துதான் போட்டி அப்படிங்கறதால ஒழுங்கா கேட்கிற சீட்டை கொடுங்க, இல்லைன்னா நாங்க விஜய் கூட போயிடுவோம் அப்படின்னு மிரட்டுவதற்கான ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது அவங்களுக்கு உருவாயிருக்கு. ஏற்கனவே வைகோ பன்னெண்டு சீட்டு கேட்டாரு, கம்யூனிஸ்டுகள் கூடுதல் சீட்டு வேணும்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க, thirumavalan எங்களுக்கு கூடுதல் சீட்டு வேணும்னு கேட்டுக்கிட்டு இருக்காரு, தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் எங்களுக்கு கூடுதல் சீட்டு வேணும்னு கேட்டுக்கிட்டு இருக்காரு. இவர்கள் எல்லாம் சொல்லக்கூடிய வார்த்தை என்னன்னா, ஐந்து வருட திமுக ஆட்சி அவலங்கள் உங்களுக்காக நாங்கள் சிலுவை சுமந்துள்ளோம். ஜாதி வாரியா பேசுறாங்க. வேங்கை வயல் பிரச்சனை அப்படிங்கிறது திருமாவளவனுக்கு ஒரு பெரிய அழுக்கா ஆயிடுச்சு. திருமாவளவனே அழுக்குதான், அது வேற விஷயம், அதை நாம தனியா இன்னொரு நாளைக்கு பேசுவோம். இந்த வேங்கை வயல் விவகாரத்துல மக்களோட மக்களா திருமாவளவனால நிக்க முடியல, ஏன்னா திமுக கூட்டணியில இருக்கு. அதே மாதிரிதான் பட்டியல் சமூக மக்கள் எங்கெங்கெல்லாம் பாதிக்கப்படுறாங்களோ திருமாவளவனால வாய் திறந்து பேச முடியல. ஆனா தான் கட்சி கொடியை ஏத்த துப்பு இல்ல, அந்த அளவுக்கு மழுங்கி போயிட்டாரு திமுக கிட்ட. உங்களோட ஆட்சி அவலங்கள் எல்லாத்துக்கும் சிலுவை சுமந்தது நாங்கள் தான், எங்களுக்கு அதிக சீட்டு வேணுங்கிறதான் டிமாண்ட். ஆனா வேற ஆப்ஷன் இல்லைங்கிறதால சீட்டு கொடுக்க மாட்டாங்களா, இப்ப விஜய் கிட்ட போலான்னு சொல்லி மிரட்டுவாங்க. இதே நிலைதான் கம்யூனிஸ்டுகளுக்கு, இதே நிலைதான் உங்களுக்கு காங்கிரஸ் உள்ளிட்ட எல்லாருக்குமே. அப்ப திமுகவுக்கு இது ஒரு குடைச்சல இருக்கு, என்னடா வந்தாலும் வேற தனியா நிக்கிறேன்னு சொல்லிட்டா எங்க அங்க போறேன்னு சொல்லி மிரட்டி சீட்டு கேட்பாங்களேன்னு. ஏன்னா விஜய் அதிமுகவோட வந்திருந்தா இவர்களுக்கு போக்கிடமே கிடையாது. திமுக கொடுக்கறது ஒரு சீட்டா இருந்தாலும் வாங்கிட்டு நின்னுதான் ஆகணும். இப்ப அவர்களுக்கு போக்கிடம் இருக்கு, ஒரு ஆப்ஷன் இருக்கு அப்படிங்கறதால திமுகவோட பெருந்தலைகள் எல்லாமே எப்படி பேச்சுவார்த்தையை தொடங்குறது அப்படின்னு தெரியாம ஒரு குழப்பத்துல இருக்காங்க. அடுத்ததா selvaperunthakai thirumavalan உக்கு இடையிலான மோதல் முற்றுகிறது. என்ன காரணம் அப்படின்னா, பாமக நிறுவனர் ராமதாஸ் அவர்களை தைலாபுரம் தோட்டத்துல சந்திச்சு selvaperunthakai பேசினார். விசிகாவிற்கு நேரெதிரான நிலைப்பாடு கொண்ட ரெண்டு பேருமே எப்பவுமே அடிச்சுப்பாங்க. பாமக இருக்கிற கூட்டணிக்கு vck வராது, vck இருக்கிற கூட்டணிக்கு பாமக வராது. நான் இந்த கூட்டணியில இருக்கேன், நீ போய் ராமதாஸை பாத்துட்டு வந்தா என்ன அர்த்தம்? அப்ப பாமக கூட்டணியில சேர்த்து விட்டு என்ன கலட்டி விடலான்னு பாக்குறீங்களான்னு செல்வ பெருந்தகைக்கும் thirumavalan உக்குமான மோதல் முற்ற தொடங்கி இருக்கு. சமூக வலைதளங்கள்ல காங்கிரஸ் விசிகா பிரமுகர்கள் ஒருத்தரை ஒருத்தர் ஆபாச வார்த்தைகளால் திட்டுவதை பார்க்க முடிகிறது. இது எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு. இப்படி திமுகவுல ஒரு பக்கம் பெரிய பூகம்பம் அப்படிங்கிறதே நடக்க தொடங்கி இருக்கு. அடுத்தபடியா அஜித் குமாரோட பச்சை படுகொலையோட அப்டேட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீதிமன்றம் இதை ரொம்ப துரிதமாவே விசாரிச்சுக்கிட்டு இருக்கு. திருபுவனம் மருத்துவமனை மருத்துவர் நேற்று கொடுத்த ஸ்டேட்மெண்ட் அப்படிங்கிறது இந்த வழக்கை புரட்டி போட போகுது. என்ன காரணம் அப்படின்னா, திருபுவனம் மருத்துவமனை கொண்டு வர்றப்பே அஜித்குமார் இறந்துட்டான், நான் மார்ச் வரைக்கும் தான் பாடி எடுத்துட்டு போக சொன்னேன், ஆனா உயரதிகாரிகள் கேட்கறாங்கன்னு பாடியை தூக்கிட்டு போயிட்டு பதினாறு மணி நேரம் காவல்துறை வேன்லயே வச்சுக்கிட்டு சுத்திட்டு இருந்திருக்காங்க. அதன் பிறகுதான் அதுக்குள்ள அந்த ஃபேமிலி ஆஃப் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சிகள் நடந்தது. அது செல்லுபடி ஆகாததால அப்புறமா டெத் அனௌன்ஸ் பண்ண வேண்டிய ஒரு சூழல் அப்படிங்கிறது வந்துருச்சு. இதுல சிறையில் அடைக்கப்பட்ட அந்த ஐந்து காவலர்கள் தங்களோட வழக்கறிஞர்கள்ட்ட கதறி துடிச்சிருக்காங்க. மேல்மட்ட அதிகாரிகள்லாம் எங்களை மாட்டி விட்டுட்டு இப்ப தப்பிச்சுக்கிட்டானுங்க, நாங்க படாத பாடுபடுறோம், தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு. இவனுங்க ரொம்ப யோக்கிய சிகாமணிகள்லாம் இல்ல, கஞ்சா போதையில தான் அவனை அடிச்சு கொன்னு இருக்கானுங்க. அஞ்சு நாய்ங்க அடிச்சதே ஒரு நாய் கூட மனசாட்சி இல்லாம போச்சு, இவ பாவண்டா செத்து போயிடுவாண்டான்னு ஒருத்தன் இறங்கி மட்டும்தான் காக்கி சட்டை போட்ட கூலிப்பட நாய்ங்க, இதுங்களுக்கு என்ன மரியாதை வேண்டி கிடக்கு. இவனுங்க ஐயோ சாமின்னு கெஞ்சினா இந்த மாதிரியான தகவல்கள்லாம் பரவ விட்டா இவர்களுக்கான ஒரு அப்படியே ஒரு பச்சாதாபம் வந்துருமா. இந்த நாய்கள் கண்டிப்பா கன்விக்ஷன், அதுல எந்த மாற்றமும் கிடையாது. அஞ்சு நாயும் கழிதிங்க போது வேலையை விட்டு அடிச்சு விரட்டப்பட போகிறார்கள், இது நிச்சயமான உண்மை. அதே மாதிரி இந்த நிகிதா இங்க சுத்திக்கிட்டு இருக்கா, அங்க சுத்திக்கிட்டு இருக்கா, அவள் ஒரு விபச்சாரி, நிறைய பெண்களை வந்து பெரிய செல்வாக்கு மிக்க புள்ளிகளுக்கு தாரை வார்த்தால் அவள் ஒரு சுமை தாங்கி அப்படின்னு பல செய்திகள் அப்படிங்கிறது இஷ்டத்துக்கு ரெக்க கட்டி பறக்குது. அதுக்கெல்லாம் ஆதாரம் இருக்கா இல்லையான்னு தெரியல. ஆனா நிகிதா ஒரு நல்ல பின்புலம் கொண்ட பெண்மணி அல்ல, குடும்பமே பிராடுகார குடும்பம். பச்சை பச்சையா திட்டலாம், பொதுவெளியில திட்ட முடியாது, ஆனா திட்டுறதற்கு தகுதியான ஒரு குடும்பம். இந்த மாதிரி ஒரு திருட்டு செருக்கி ஒரு பொய்யான ஒரு புகாரை கொடுத்தான்னு ஒருத்தனை ஒரு சிஎஸ்ஆரே போடாம, எஃப்ஐஆர் போடலன்னா கூட பரவாயில்ல, சிஎஸ்ஆர் கூட போகாம இவனை கடத்திட்டு போய் அடிச்சு கொல்றீங்க அப்படின்னா எவன்டா உங்களுக்கு அவ்வளவு பெரிய அதிகாரத்தை கொடுத்தது அப்படிங்கிற கேள்வி இங்க இருக்கு. ஆனாலும் இவர்கள் திருந்துவது போல் தெரியவில்லை. தொடர் தாக்குதல்கள் நடத்துறது அப்படிங்கிறது வந்துகிட்டு தான் இருக்கு. இதற்கான ஒரே ஒரு முடிவுரை என்ன அப்படின்னா, லாக்அப் டெத் அப்படின்னு ஒண்ணு நடந்துச்சுன்னா எந்த காவல் நிலையமோ அந்த காவல் நிலையத்தை சார்ந்த அத்தனை பேரும் பணி நீக்கம் செய்யப்பட வேண்டும். அதாவது சஸ்பெண்ட் கிடையாது, டிஸ்மிஸ் பண்ணணும். ஒரு டெத் நடந்துருச்சு ஒரு காவல் நிலையத்துல, இன்ஸ்பெக்டர், ஒரு நாலு எஸ்ஐ, ஒரு ஆறு ஏழு எஸ்எஸ்ஐ, ஏகப்பட்ட கான்ஸ்டபிள், ஏட்டையா ரைட்டர் முத உண்டு கடைநிலை ஏஆர் ஊழியர்கள் வரை காவல் இருக்கிறாங்க பாத்தீங்களா. ஒரு ஸ்டேஷன்னா குறைஞ்சபட்சம் ஒரு முப்பது பேர் இருப்பாங்க. முப்பது பேரையும் டிஸ்மிஸ் பண்ணணும். அப்படி ஒரு சட்டம் ஏற்றுனாதான் இவங்களுக்கு அக்யூஸ்ட் அடிக்கணுங்கிற தெனாவட்டு குறையும். அது மட்டும்தான் இதுக்கு நிரந்தர தீர்வா இருக்கும். அப்ப எவனோ ஒருத்தன் அடிச்சா கூட இன்னொரு காவலர் தடுப்பாரு, டேய் உன்னால என் வேலையும் போயிட்டா செத்துக்கிட்டு தொலைஞ்சிருவான்டா அப்படின்னு. அப்பதான் இதுக்கு முடிவுரை அப்படிங்கிறது எழுதப்படும். சும்மா சஸ்பெண்ட் பண்ணிட்டேன், இப்ப விக்னா என்கின்ற விக்னேஷ் மரணம் சஸ்பெண்ட் பண்ணிட்டேன், கூலிப்படைகள் கொலை சஸ்பெண்ட் பண்ணிட்டேன், அடிச்சு இந்த பல்வீர் சிங் பல்ல புடுங்குறான் வந்தவன் எல்லாம் உட்கார வச்சு ஒரு ஐஏஎஸ் அதிகாரி அவனை சஸ்பெண்ட் பண்ணிட்டேன். இப்படி ஒவ்வொன்றா சஸ்பெண்ட் பண்ணி சஸ்பெண்ட் பண்ணி குற்றம் குறையலன்னா என்ன காரணம்? நீங்கள் பல் பிடுங்க வேண்டியது காவல்துறையினரை அல்ல, காவல்துறைக்கு தலைமை ஏற்றிருக்கிற ஸ்டாலினை அடித்து வீட்டுக்கு விரட்ட வேண்டும். அப்பதான் இது குறையும். ஸ்டாலின் மாதிரி ஒரு கையாலாகாத முதலமைச்சரை வச்சுக்கிட்டு காவல்துறையை குறை சொல்லி பிரயோஜனமே கிடையாது. காவல் அதிகாரிகளை இத்தனை பேரை சஸ்பெண்ட் பண்ணி குற்றம் குறையலன்னா என்ன? ஸ்டாலினுக்கு அந்த யோக்கியதை இல்லைன்னு அர்த்தம். அந்த ஆளுக்கு இன்னும் அஜித்குமார் விவகாரத்துல என்ன நடந்துச்சுன்னே தெரியாது. போன போட்டு I am சாரின்ட்டாரு. உங்க பேரன் இன்பநிதியை அடிச்சு கொன்னு உனக்கு போன் போட்டு சாரின்னு சொன்னா விட்டுருவியா அப்படிங்கிற கேள்வி இங்க வைக்கணுமா இல்லையா? இத மாத்தணும் அப்படின்னா மக்களாகிய உங்களோட வாக்கு அப்படிங்கிற ஆயுதத்தாலதான் முடியும். அதை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல செய்வீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட தொடர்ந்து பேசுவோம்.